இங்கேருந்து ஒரு ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் தான். அங்கே ஒரு சம்பவம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடக்குது.
இருபத்தி ரெண்டுல.
ஒரு பெண் மருத்துவர், அவங்க வந்து தன்னுடைய நண்பரான அவரும் ஒரு மருத்துவர் தான், ரெண்டு பேரும் நைட் ஷோ போறாங்க.
ஆமா. கண்டிப்பா. நான் அங்க வந்து அந்த இரண்டு பேருக்கும் வந்து ஒரு அநீதி நடந்திருக்கு.
ஸோ
அது என்ன அநீதின்றதை நீங்க கண்டிப்பா சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி வந்து அந்த பெண்ணுக்கான நீதி வந்து இப்ப கிடைச்சிருக்கு. பட் இருந்தாலும் அந்த டைம்ல இது யாருக்குமே தெரியல அப்படின்றது எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன்.
இல்லை, அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு, மாநில அரசினுடைய அரசியல், அதையும் நம்ம பேச வேண்டும். நான் மொத்தம் ஐந்து பேர் இதுல ஈடுபடுறாங்க.
ஐந்து பேர். அதுல நான்கு பேர் வந்து பதினெட்டு வயசுக்கு மேல, ஒருத்தர் மட்டும் குள்ள பசங்க தான்.
மேல பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பசங்க தான் எல்லாமே. ஒருத்த மட்டும்தான் சிறார்.
ம்.
அப்ப கத்தியை வச்சு மிரட்டுறாங்க அந்த பெண்ணையும் அந்த கூட வந்த அந்த ஆண் டாக்டரையுமே வந்து மிரட்டுறாங்க.
காவலர்
ஒரு கட்டத்துல அந்த டாக்டரை அடிச்சு அவங்க வந்து ஆட்டோல இருந்து இறக்கி தள்ளி விட்டு ஓட சொல்றாங்க. இதுக்கப்புறம் பல விஷயங்கள் அந்த பெண்ணுக்கு பல துன்புறுத்தல்கள் வந்து நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
குற்றவாளி ஒருத்தன் என்ன பண்றான்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு ஊடக தொலைக்காட்சி ஊடக நண்பரை ஒருத்தர் வந்து காவலர்கள் முன்னாடி ஐம்பது நீதிமன்றத்துல காவலர்கள் முன்னாடி அடிக்க பாயறான். நீங்க இவ்வளவு பண்ணியும் உங்களுக்கு பயம் வரல அப்படின்னு சொன்னா நீங்கள் வந்து வெளியே வந்து அதே ஆட்டிடியூடோட வந்து நீங்க பத்திரிகையாளரிடம் நடந்து கொள்கிறீர்கள், உங்கள் மனநிலை இன்னும் கொடூரமாக மாறி இருக்கிறது அப்படின்னா இவங்க இருபது வருஷம் ஜெயில இருந்து கூடுதலா கொடூரமாக தான் மாறி வருவாங்க.
இந்த மாதிரியான பாலியல் குற்றத்துல ஈடுபடுறவங்களுக்கு வந்து அவங்கள நடு ரோட்ல வச்சு என்கவுண்டர் பண்ணணும், ஆஹ் சவுதியில பண்ற மாதிரி கழுத்து அறுக்கணும், அப்படி நடு ரோட்ல மக்களுக்கு பயம் வர்ற வகையில தூக்குல போடணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. மனித உரிமை மீறல் அப்படின்னு சொல்லிதான் இந்த மாதிரியான உம்
இப்படி சொல்லி சொல்லிதான் மனித உரிமை மீறல் இப்படி பேசி பேசி பேசிதான் நாம் இந்த அளவுக்கு நம்ம கெடுத்து வச்சிருக்கோம் நம்ம நாட்டை.
சோ இப்போ இந்த உம் அப்ப இவங்க இவங்க இது வந்து மிருகமா மாறி போனதுக்கான காரணம் என்ன, அதை யோசிக்கணும் இல்லையா?
மனித உரிமைகள் தேவை, யாருக்கு தேவை? மனுஷங்களுக்கு தேவை. மிருகமா மிருகமாக மாறி போனவனுக்கு மனித உரிமை எப்படி பொருந்தும்?
ஒரு அஞ்சு வயசு பொண்ணை வந்து எட்டு வயசு பையன் வந்து பாலியல் ரீதியா வன்கொடுமை செஞ்சுட்டான்னு சொல்றோம். அந்த எட்டு வயசு பையனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு அந்த போதிய அறிவு கொடுக்காதது யாரு? இப்ப அவன் அவன் லைஃப் எட்டு வருஷமா தான் அவன் உலகத்துக்கு வந்து எட்டு வருஷம் தான் இருக்கும். அவனுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கும் அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல. jambavan டிவி நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்துல பல கேசஸ்க்கு தீர்ப்புகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு நீதிமன்றங்கள் மூலமாக. எல்லா தீர்ப்புகளுமே மக்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கு. அப்படி மக்களுடைய கவனத்தை ஈர்த்த ஒரு ரொம்ப முக்கியமான கேஸை பத்தி தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போறோம். என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
வணக்கம் ஸ்வேதா.
வணக்கம்ண்ணா.
நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து நேர்காணலாக நம்மளுடைய jambavan சேனல்ல வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு நிகழ்ச்சியாக வாங்க பேசலாம் அப்படின்னு ஒரு புதிய நிகழ்ச்சியை நம்ம jambavan சேனல்ல அறிமுகப்படுத்துகிறோம்.
ம்
கடந்த வாரங்களில் பல விஷயங்கள் நடந்திருக்கு.
ஆமாண்ணா.
அதில் வந்து நிறைய நீதிமன்ற தீர்ப்புகள், அந்த விஷயங்களை பார்த்துருப்போம்.
ஆமா. ஆமா, கேரளால கூட வந்து ஒரு காதலருக்கு வந்து ஜூஸ்ல விஷம் வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான கேஸ்லாம் நிறைய ஃபேமஸா போயிட்டு இருந்தது. அந்த கேஸுக்கான தீர்ப்பும் ரொம்ப எதிர்பார்த்து இருந்துட்டு இருந்தோம்.
ம்.
கல்கட்டா கேஸா இருக்கட்டும், இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான உள்ள கேசஸ்லாம் நிறைய தீர்ப்பு வந்திருந்தது.
ஜூஸ் விஷயம் சொன்னோடனே நிறைய ஆண்கள்லாம் மீம்ஸ் போட்டு வந்து அந்த விஷயத்த வந்து ஒருத்தங்களுக்கு கொடுத்த தண்டனையை கொண்டாடினாங்க.
ம். ஆமா. ஆமா.
ஒரு சிலர் வந்து வருத்தப்பட்டாங்க, அந்த அளவுக்கு தண்டனை கொடுத்துருக்க வேணாம்னு.
என்னடா இதுன்னா அவ்வளோ பெரிய தண்டனையா, எதுக்கு இவ்வளோ பெரிய விஷயம், அந்த பொண்ணு அந்த பையனுக்கே வந்து அவ்வளோ தீ அவ்வளோ பெரிய விஷயமா தீர்ப்பை வந்து அவ்வளோ இதா கொடுக்கல, இங்க கேரளாக்கு ஏன் இவ்வளோ பெரிய தீர்ப்பு அப்படின்ற மாதிரிலாம் வந்திருந்தது.
நீங்க எப்படி பாக்குறீங்கம்மா அந்த தீர்ப்பு, அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பை?
அந்த பெண்ணுக்கான தீர்ப்பை வந்து அவ்வளோ பெருசு கொடுத்துருக்க வேணாம்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா வந்து அந்த பையனுக்கு என்ன தீர்ப்பு, லைஃப் இம்ப்ரிஸ்மெண்ட்டே ஒரு பெரிய தீர்ப்பாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதுதான் என்னுடைய இதை, என்னோட ஒப்பீனியன்ல நான் அதை அப்படிதான் பாக்குறேன். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா நம்மளுடைய நிறைய கேசஸ் பார்த்துருக்கோம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை கேசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தையில ஆரம்பிச்சு டீனேஜ் கேர்ள்ல இருந்து வயசான பாட்டி வரைக்கும் ஏகப்பட்ட கேசஸ் நம்ம பார்த்துட்டே இருக்கோம், கேட்டுட்டே இருக்கோம். நிர்பயா கேஸா இருக்கட்டும், ஸ்ரீமதி கேஸா இருக்கட்டும், ஆஷிஃபா கேஸா இருக்கட்டும், இப்படி ஏகப்பட்ட கேசஸ். அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நம்ம தமிழ்நாட்டுல வேலூர் பகுதியில வந்து ஒரு கேஸ் நடந்திருக்கு. அதை பத்தி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நான் ஏன்னா நீங்களே வந்து வேலூர் அப்படின்றதுனால கண்டிப்பா உங்களுக்கு அதுல நல்லாவே கனெக்டிவிட்டி இருக்கும்.
ஆமா, கட்டாயம். இந்த மாதிரி நிறைய வழக்குகள் நம்ம பார்த்துருக்கோம். இப்போவே டெல்லியில நம்ம இந்தியாவுடைய தலைநகர்ல ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் அந்த விஷயங்களை பேசுறது, பரபரப்பா பண்றது. சென்னையில நடக்குது அப்படின்னா தமிழகத்தினுடைய தலைநகர் அப்படின்னு பெருசா பேசுவாங்க.
கண்டிப்பா
ஆனா வேலூர் இங்க இருந்து ஒரு ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் தான். அங்க ஒரு சம்பவம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடக்குது.
இருபத்தி ரெண்டுல.
ஒரு பெண் மருத்துவர், அவங்க வந்து தன்னுடைய நண்பரான அவரும் ஒரு மருத்துவர் தான், ரெண்டு பேரும் நைட் ஷோ போறாங்க.
ஆமா, கண்டிப்பா. நான் அங்க வந்து அந்த இரண்டு பேருக்கும் வந்து ஒரு அநீதி நடந்திருக்கு.
ஸோ
அது என்ன அநீதின்றதை நீங்க கண்டிப்பா சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஆர்ஜிகர் மருத்துவமனையில கூட ஜஸ்டிஸ் ஃபார் டாக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட டாக்டர்ஸ் வந்து போராட்ட களத்துல இறங்கி நின்று இந்தியா முழுக்க அந்த விஷயத்துக்காக போராடினாங்க. அந்த விஷயத்துக்கு முன்னாடி அதே மாதிரி இங்கேயும் ஒரு மருத்துவருக்கு இவ்வளவு பெரிய கொடுமை வந்து நடந்திருக்கு. ஆனா இது பெருசா அளவுல தெரியவும் இல்லை யாருக்குமே. அந்த பெண்ணுக்கான நீதி வந்து இப்ப கிடைச்சிருக்கு. பட் இருந்தாலும் அந்த டைம்ல இது யாருக்குமே தெரியல அப்படின்றது எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன்.
இல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு, மாநில அரசினுடைய அரசியல், அதையும் நம்ம பேச வேண்டும். ஏன் அதை சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த சம்பவம் மார்ச் பதினாறாம் தேதி நடக்குது. அந்த பெண் மருத்துவர்கள், ஒரு பெண் மருத்துவர் ஒரு ஆண் மருத்துவர் ரெண்டு பேரும் படத்துக்கு போறாங்க. அங்கிருந்து காட்பாடி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு மல்டி காம்ப்ளெக்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த தியேட்டர்ல படம் பார்க்குறாங்க. நைட் ஷோ போறாங்க. முடிச்சுட்டு இரவு அவங்க வரப்பதான் ஷேர் ஆட்டோவில் ஏறுறாங்க.
ம்.
அவங்களுக்கு நடந்த அந்த சம்பவம் என்னன்னா, ஷேர் ஆட்டோவில் ரெண்டு பேரும் மறிக்கிறாங்க. ஆட்டோ அவ்வளோ வரல, ரொம்ப மிட் நைட் ஆனதுல. சென்னை மாதிரி சிட்டி மாதிரி நிறைய வண்டியோ இங்கே இருக்கக்கூடிய ஓலா உபர் அந்த மாதிரியான விஷயங்கள் ரேபிடோலாம் அங்கே கிடையாது, இன்னும் இம்ப்ளிமெண்ட் ஆகலைங்கிறதுனால வண்டிக்காக வெயிட் பண்ணுறாங்க.
ம். இல்ல ம். கண்டிப்பா.
ஒன்று ரெண்டு வண்டி தான் வரும். அப்போ ஒரு ஷேர் ஆட்டோ வருது. ஸோ ரெண்டு பேரும் அதில் ஏறுறாங்க. பட் அங்கே கூடுதலாக ஒரு ரெண்டு மூணு ஆண்கள் வந்து அதில் பசங்க இருக்காங்க. எல்லாமே சின்ன சின்ன பசங்க தான்.
ஆமா.
அன்னைக்கு சூழலுக்கு ஒரு பதினெட்டு பத்தொன்பது இருபது, ஒரு பையன் வந்து ஒரு மைனர், ஒரு தம்பியும் அதில் ஒரு மைனர் பையனும் இருக்கான்.
இருபது இருபத்தி ஒண்ணு.
ஸோ அவனும் ஒரு சிறுவனும் அதில் இருக்கான்.
இருக்கிறப்ப இருந்தாலும் வேற வண்டி வராதனால அவங்க போய் ஆகணும். அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தான் அவங்க தங்கி இருக்கக்கூடிய அந்த டாக்டர்ஸ் ஹாஸ்டல் நினைக்கிறேன். ரெண்டு பேரும் தனித்தனியாக போகணும். ஸோ அந்த ஹாஸ்டலுக்கு அவங்க போக வேண்டிய அந்த கிலோமீட்டர் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர், நாலுலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தான் கிட்டத்தட்ட வரும். இப்போ அவங்க அந்த ஷேர் ஆட்டோவில் ஏறுறாங்க. இந்த ஆட்டோங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நேராக போக வேண்டிய பாதை வந்து ஒன்று.
பாதையம்.
இத்தனைக்கும் நம்ம இன்டீரியர் மாதிரி கிராமப்புறம் இல்லை காடுகள் சூழ்ந்த பகுதி அப்படிலாம் கிடையாது. சிட்டி ரொம்ப முக்கியமான, நீங்கள் ஒரு மல்டி தேட்டர் இருக்குன்னா அந்த சாலையை நீங்கள் பாருங்களேன், அது ரொம்ப முக்கியமான சாலை.
ம். ம்.
இரு மாநிலங்களை இணைக்கக்கூடிய ஒரு மாநில நெடுஞ்சாலை இது. ஆந்திர மாநிலம் சித்தூரும் இங்கே தமிழகத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு முக்கிய சாலையில் ரெண்டு பக்கமும் பெரிய பெரிய ஷோரூம்ஸ் இந்த மாதிரியா இருக்கக்கூடிய நடமாட்டங்கள், இரவா இருந்தால் கூட காவலர்கள் அந்த மாதிரியான நடமாட்டங்கள் ரவுண்ட்ஸ் போகக்கூடிய இடம் தான் அது.
ம்.
பேருந்து நிலையம் இருக்கு. முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது பேருந்து நிலையம் இருக்குது. அப்போ எப்படி இருக்கும் அந்த இடம்னு பார்க்கணும். ஸோ அந்த இடத்துல வந்த பிறகு அவங்க அந்த வண்டியை என்ன பண்றாங்க, நேரா அந்த அவங்க போக வேண்டிய இடத்துக்கு போகாம தேசிய நெடுஞ்சாலை, சென்னையை நோக்கி போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி அந்த ஆட்டோவை திருப்புறாங்க.
போகக்கூடிய வழியில. ம்.
இந்த ஒரு ஆண் மருத்துவரும் பெண் மருத்துவரும் அவங்களுக்கு தெரியும் ரெகுலரா ரொட்டீனா அவங்க போற ரூட்டு தான் அது. ஆனா இவங்க வேற வழிக்கு போறாங்க அப்படிங்கிற ஒரு வரப்ப அவங்க கேள்வி எழுப்புறாங்க, ஏன் இப்படி போறீங்க அப்படின்னு பதட்டமாகறப்ப இது எல்லாமே இந்த நீதிமன்றத்துல அவங்க தீர்ப்புல வந்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க.
இந்த குறிப்பிட்டிருக்கிறாங்க.
ஸோ அந்த விஷயங்களை வச்சுதான் நம்ம இங்க பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ இவங்க வந்து இந்த மாதிரி திருப்புறப்ப அவங்க சத்தம் போடுறப்ப அந்த சிறுவர்கள், அதுல ஒரு சிறு ஒரு சிறார் இருக்கா, மீதி இருந்த அந்த பசங்க மொத்தம் நான் மொத்தம் ஐந்து பேர் இதுல ஈடுபடுறாங்க.
ஐந்து பேர். அதுல நான்கு பேர் வந்து பதினெட்டு வயசுக்கு மேல, ஒருத்தர் மட்டும் குள்ள பசங்க தான்.
மேல பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பசங்க தான் எல்லாமே. ஒருத்த மட்டும்தான் சிறார்.
ம்.
அப்ப கத்தியை வச்சு மிரட்டுறாங்க அந்த பெண்ணையும் அந்த கூட வந்த அந்த ஆண் டாக்டரையுமே வந்து மிரட்டுறாங்க.
காவலர்
மிரட்டுறப்ப பார்த்தீங்கன்னா அது முக்கியமா அந்த மருத்துவர், பெண் மருத்துவர் வந்து ஒரு வட மாநிலத்தை சார்ந்த, பீகாரை சேர்ந்த ஒரு பெண் மருத்துவர்.
சேர்ந்த ஒரு பெண்.
அவங்க அவங்க பேர்லாம் நம்ம தவிர்த்தலாம்னு நினைக்கிறேன். பீகாரை சேர்ந்த ஒரு பெண் மருத்துவர். ஸோ மிரட்டுறாங்க, கத்தியை வச்சு அந்த கூட வந்த ஆண் டாக்டரையும் மிரட்டி தேசிய நெடுஞ்சாலையில போன அந்த வண்டியை வந்து பாலாறு பாலாறு ஒட்டிய ஒரு பகுதி இருக்கு. அங்கே வந்து மாநகராட்சியிலிருந்து சேகரிக்கப்படுகிற அந்த குப்பை கழிவுகள்லாம் அங்கே தான் கொட்டுவாங்க. ஸோ அந்த ஆற்றோரமாக தான் பெரும்பாலும் பாலாற்றுல இன்னும் அது வந்து அறிவிக்கப்படாம நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதுக்கான சில மாநகராட்சி முறைகள் இருக்கு. அந்த அதெல்லாம் இன்னும் சரியா முறையா கடைபிடிக்கப்படாம இப்போ நம்ம போகலாம். நம்ம கேமராவோட இப்போ நம்ம அங்கே போய் பார்த்தாலும் இப்பவும் குவியல் குவியலாக மலை மாதிரி அங்கே இருக்கும், குப்பைகள் கொட்டி வைக்கப்பட்டிருக்கும். அந்த பகுதிக்கு ஆட்டோவை திருப்பி இவங்க கொண்டு போறாங்க. ஸோ கத்தியை வச்சு மிரட்டி மிரட்டிட்டு அடிச்சுக்கிட்டே அந்த ஆண் டாக்டரை வந்து இவங்க தாக்குறாங்க.
ம்.
தாக்கி ஒரு கட்டத்தில் அந்த டாக்டரை அடிச்சு அவங்க வந்து ஆட்டோல இருந்து இறக்கி தள்ளி விட்டு ஓட சொல்றாங்க. இதுக்கப்புறம் பல விஷயங்கள் அந்த பெண்ணுக்கு பல துன்புறுத்தல்கள் வந்து நடந்திருக்குது.
நடந்திருக்கு,
இந்த விஷயம் நடந்திருக்கு. குறிப்பா இந்த அஞ்சு பேரும் வந்து பின்னால நடந்த விசாரணையில இந்த அஞ்சு பேருமே வந்து பாத்தீங்கன்னா போதைப் பொருள் உட்கண்டிருக்காங்க, கஞ்சா பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து காவல்துறை விசாரணையில தெரிய வருது.
பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்றது
இந்த சம்பவம் நடந்து எப்படி வெளி உலகத்துக்கு வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதான் ஒரு முக்கியமான விஷயம்.
ஒரு முக்கியமான விஷயம்தான். கண்டிப்பா
இது வந்து யாரோ இப்போ அந்த டாக்டர் கம்ப்ளைண்ட் கொடுத்தோ இல்லை இது மற்றவங்க பார்த்து தெரிவிச்சோ வெளியே வரல.
இந்த விஷயங்கள் நடந்து ஒரு இரண்டு மூன்று நாட்கள் கழி கழிஞ்சு போது அந்த பெண் மருத்துவரும் எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல, அந்த ஆண் மருத்துவரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது அப்படிங்கிறது தமிழகத்தில் இருக்கிற யாருக்குமே தெரியாது. ஈவன் அந்த அந்த மருத்துவமனையில் பணியாற்றியதாக கூறப்படுகிற தனியார் மருத்துவமனையில் இருக்கிற அவங்களுக்குமே தெரியாது. அதே மாதிரி அந்த சிட்டியில இருக்கக்கூடிய மற்ற யாருக்குமே இப்படி ஒரு சம்பவம் நடந்தது மூன்று நாட்களாக தெரியாம தான் இருந்தது. இந்த நிலையில தான் வந்து சத்துவாச்சாரி காவல் நிலையம், வேலூர் அந்த மாவட்டத்துக்கு உட்பட்ட சத்துவாச்சாரி பகுதியில் இருக்கக்கூடிய காவல் நிலைய போலீசார் வந்து வாகன சோதனையில வந்து ஈடுபட்டு இருந்திருக்காங்க.
எந்த மாதிரியான சோதனை? ஹெல்மெட் அந்த மாதிரி இதுக்கா இல்லைன்னா?
அந்த மாதிரி சராசரியா ரொட்டீனா நடக்கிறதா.
ஓகே ஓகே.
அதுவும் சத்துவாச்சாரி அப்படிங்கிற அந்த காவல் நிலையத்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் மாவட்ட ஆட்சியருடைய அலுவலகத்துக்கும் ஏறக்குறைய ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும். அந்த சூழலை வந்து அவங்க வாகன சோதனையில ஈடுபட்டிருந்தப்ப ஒரு ரெண்டு பேர் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி சந்தேகப்படும் வகையிலையும் வராங்க. அது இல்லாமல் அவங்களுக்குள்ள வாக்குவாதமும் நடக்கிறத வந்து ஒரு காவலர் நோட் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் நிற்க வைக்கிறார். இந்த சம்பவம் நடந்து மூன்று நாட்கள் கழித்து இது யாருக்கும் தெரியாது எப்படி நடந்ததுன்னு. ஒரு ரெண்டு சிறுவர்கள் வந்து சண்டை போட்டுக்கிட்டே வாகனத்துல வராங்க, ஹெல்மெட் இல்லாம வராங்க. அவங்களுக்குள்ள வாக்குவாதம் நடக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்த ஒரு காவலர் வந்து அவங்க மேல சந்தேகப்பட்டு நிற்க வச்சு விசாரி விசாரிக்கிறாரு. விசாரிக்கிறப்ப ரெண்டு பேரும் முரண்பட்ட தகவல்களை வந்து சொல்றாங்க. இல்ல நாங்க வேற ஏதோ பண்ணிட்டு இருக்கோம், இல்லை எங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்றப்ப யார் நீங்க என்னன்னு ஆள் டவுட் வரவே அவங்கள காவல் நிலையத்துக்கு கொண்டு போய், ஏன்னா வெவ்வேறு விதமான த எப்பவுமே போலீஸ் என்ன பண்ணுவாங்க, அங்க கேட்பாங்க, அந்த ரீசன் சரியா இருந்தா யாரா இருந்தாலுமே வந்து ஃபைன் போடுறது ஃபைன் போடுவாங்க, நம்ம கட்டுறது அது வந்து நடக்கும், மற்ற விஷயங்களும் நடக்கும், அங்கேயே முடிஞ்சிடும். பட் காவல் நிலையத்துக்கு கொண்டு போகணும்னு எப்போ அவங்க மேல ஒரு சந்தேகம் வரப்ப கண்டிப்பா காவல் நிலையத்துக்கு கொண்டு போய் தான் விசாரணை பண்ணுவாங்க. கொண்டு போயிட்டு கூடுதலாக அவங்கள அவங்க வழியில ட்ரீட்மெண்ட்ல அவங்க விசாரிக்கிறப்ப அதுல ஒரு பையன், ரெண்டு பேர் தான் மாட்டுறாங்க. அதுல ஒரு பையன் வந்து இந்த நடந்த இந்த சம்பவங்கள் குறித்தான விஷயங்களை சொல்றான் காவலர்கிட்ட.
அதாவது அந்த பெண் டாக்டரையும் அந்த ஆண் மருத்துவரையுமே வந்து அந்த அவங்க கூட்டிட்டு போகும்போது அந்த ஆண் மருத்துவருடைய ஏடிஎம் கார்டு இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து செயின் எல்லாத்தையுமே வந்து அபகரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா?
ம் ஆமா, இந்த பையன் தான் சொல்றான் அதை.
ஓகே. ஆ
இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் பிடிபடுறான் இல்லையா, அவன் தான் சொல்றான், சார் நாங்க வந்து அப்பதான் அவங்க கிட்ட இருந்து இந்த மாதிரி நாங்க தாக்கணும், பாலியல் வன்புணர்வு செஞ்சோம் நாங்க.
ம்
அப்போ அவங்க கையில இருந்த பணம், அவங்க வச்சிருந்த விஷயங்கள் எல்லாம், நகைகள் எல்லாம் நாங்க வந்து மிரட்டி வாங்கிட்டோம்.
விஷயங்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டோம்.
இவங்களுக்குள்ள ஏன் அந்த ரெண்டு பேருக்குள்ள அப்போ பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஏடிஎம் கார்டுல இருந்து எடுக்கக்கூடிய பணம் இருக்கு இல்லையா, அந்த பாஸ்வேர்டையும் கேட்டு வாங்கிட்டாங்க,
டாக்டரோட ஏடிஎம் பணம். ஆமா, நாற்பதாயிரம் ரூபாய் எடுத்ததாக வந்து அதையுமே கம்ப்ளைண்ட்ல சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லியிருக்காங்க.
ஆமா,
ஸோ அப்போ வந்து அந்த கார்டில் இருக்க காசு பிரிச்சுக்கிறதா தான் இவங்களுக்கு வந்து பிரச்சனை வந்திருக்கு.
பிரச்சனையாங்க.
அது மூலமா தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படிங்கிறதே காவலர்களுக்கு வந்து இந்த சம்பவம் மூலமா வந்து தெரிய வந்திருக்கு.
ம்
அதன் பிறகுதான் வந்து அந்த பெண் மருத்துவர் யார் அப்படிங்கிறத அந்த கார்டை டீட்டெயில்ஸை வச்சு விசாரிக்க போக அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான தனியார் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பீகாரை சேர்ந்த பெண் மருத்துவர் அப்படிங்கிற தகவல் காவலர்களுக்கு கிடைக்குது. அப்புறம் போலீசார் இது குறித்து உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க.
எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுது. எஃப்ஐஆர் பதிவு செய்கிறதுக்கு ஒரு அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும். ஸோ இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அங்கே பீகாரில் இருக்கக்கூடிய அந்த பெண் மருத்துவரை கண்டுபிடிச்சி அவங்களுடைய தொலைபேசி எண்ணில் அழைச்சி அவங்கள ஆன்லைன் மூலமாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வைக்கிறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சு தான் வழக்கு பதிவு செய்கிறாங்க. வழக்கு பதிவு செய்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே வந்து இந்த ஐந்து பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அந்த பதினாறாம் தேதி இந்த சம்பவம் நடக்குது. நடந்து ஒரு ஒரு ஐந்து நாட்களுக்குள், ஐந்து ஆறு நாட்களுக்குள் அவங்க கைது செய்யப்படுகிறார்கள்.
ம்.
அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு கூட்டு போயிட்டு என்னெல்லாம் நடந்தது, எப்படி நடந்தது, அது உண்மைதானான்ற ஆதாரங்களை எல்லாத்தையுமே காவலர்கள் வந்து திரட்டுறாங்க.
திரட்டி இருக்காங்க.
திரட்டி அந்த வழக்கு வந்து Vellore மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மகிழா நீதிமன்றத்தில் நடந்துகிட்டு வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து இந்த இருபத்தி ஐந்தாம் இருபத்தைந்தாம் ஆண்டு வரைக்கும் வந்து இந்த வழக்கு நடந்துகிட்டு வந்தது.
ம். இப்போ வந்து நீதிமன்றம் வந்து இந்த நான்கு பேருக்கும், அந்த ஒருவர் வந்து பதினெட்டு வயசு கீழே அப்படின்றதுனால அவரை சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பியிருக்கிறதாகவும், இந்த நான்கு பேருக்கும் வந்து ஒவ்வொரு ஒவ்வொருவருக்குமே தலா இருபது வருஷம் வந்து சிறை தண்டனை அப்படின்ற மாதிரியான தண்டனை வந்து கொடுத்திருக்காங்க.
ம் ம்
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இப்போ நம்மளுடைய ஜனவரி மாதம் தான் வந்து இந்த தீர்ப்பே வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அவன் அந்த பெண்ணுக்கான நீதி அப்படின்றது கொடுக்கப்பட்டுருச்சு அப்படின்றது இது மூலமா தெரிய வருது.
இல்ல, அது விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த இதுல ஒரு சில சம்பவங்களை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
நீதிபதியினுடைய பெண் நீதிபதி அவங்களுடைய தீர்ப்பு தான் இது.
ம். ம்.
இருபது ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் நீதிபதி வந்து தீர்ப்பு கொடுத்த உடனே காவலர்கள் அவங்கள சிறைக்கு அழைத்து செல்வதற்காக நீதிமன்றத்துல இருந்து நீதிமன்ற நீதிபதியினுடைய அறையிலிருந்து நீதிமன்றத்திற்கு வெளியே கொண்டு வருவாங்க.
ம்.
நீங்க பார்த்திருப்பீங்க, பெரும்பாலும் குற்ற வழக்குல தீர்ப்பு வந்து வெளியே வரப்ப பத்திரிகையாளர்கள் அவங்கள புகைப்படம் எடுக்கிறது, போட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறதுங்கிறது வந்து காலம் காலமாக நடந்து வருது. ஒரு காலகட்டத்துல முகம்லாம் மூட மாட்டாங்க. அவங்க முகம் வந்து இந்த உலகத்துக்கு தெரியணும், தப்பு பண்ணவங்க அப்படின்னு நினைச்சுதான் அதுதான் ஊடகம் பண்ணும். அந்த மாதிரி இந்த இந்த நான்கு பேரை கொண்டு வரப்ப அதுல இருக்கிற ஒருத்தன் வந்து ஒரு ஒரு சம்பந்த குற்றவாளி ஒருத்தன் என்ன பண்றான்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு ஊடக தொலைக்காட்சி ஊடக நண்பரை ஒருத்தர் வந்து காவலர்கள் முன்னாடி ஐம்பது நீதிமன்றத்துல காவலர்கள் முன்னாடி அடிக்க பாயிறான்.
ம்.
அந்த வீடியோ காட்சிகளையும் கூட நம்மளால இன்னைக்கு வந்து ஒரு சமூக ஊடக ஊடகங்கள்ல நம்மளால பார்க்க முடியும். இப்பவும் இருக்காது. ஒரு மூன்று நாட்களுக்கு நான்கு நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த சம்பவம். ஸோ இது வந்து ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம். ஒரு குற்றம் நடந்திருக்கு, ஐந்து ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் கடந்து அதுக்கு தீர்ப்பு வந்திருக்கு.
ம்.
அந்த குற்ற உணர்ச்சியே இல்லாம ரொம்ப சர்வசாதாரணமா வந்து தன்னை புகைப்படம் எடுக்கக்கூடிய ஒருத்தனை அவ்வளவு ஆக்ரோஷமா தாக்குறான் அப்படிங்கிறப்ப இன்னும் அவர்கள் வந்து மனநிலை மனதளவுல வந்து அந்த குற்றவாளிகள் இன்னும் மாறல.
ம்.
அந்த காட்சிகளை பார்த்த பிறகு ஊடக பதிவுகள் பார்க்க முடிந்தது நம்மளால. அந்த கமெண்ட்ஸ் கீழே இவங்களுக்கு இந்த தண்டனை போதாது, இவர்களை இன்னும் கூடுதலாக தண்டனை கொடுத்திருக்கணும், ஆஹ் கட்டாயம் இந்த இந்த தண்டனை போதாதுன்னு சொல்றேன்.
ம். இந்த தண்டனை போதாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களாண்ணா? ஆ, ஓகே ஓகே. அப்ப நீங்க இதுக்கு வேற என்ன தண்டனை வந்து கொடுத்துருக்கணும்? ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே வந்து பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு சொல்லி வச்ச மாதிரி அடுத்தடுத்த வயசுல வந்து நான்கு பேரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒருவர் மட்டும் பதினெட்டு வயசு கீழே. இப்போ அவங்களுடைய இளம் வயதுல இருந்தே வந்து இந்த ஒரு தப்பை வந்து செஞ்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு தப்பு இந்த வயசுல செஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்?
இல்ல
இந்த வயதிலேயே வந்து அந்த மாதிரியான தீய பழக்கங்களுக்கு அடிக்ட் ஆக போய் தான் அதுல என்ன செய்யறோன்ற ஒரு கான்சியஸ்னஸே இல்லாம இருந்துக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய பழக்க வழக்கங்களும் அந்த அளவுக்கு ஒரு மோசமான பழக்க வழக்கங்களா இருக்க போய் தான் இந்த மாதிரியான ஒரு தீய செயல்ல ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட பதினெட்டு வயசுல இருக்க அந்த பதினெட்டு டு இருபதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தலா இருபது வருஷம், ஒவ்வொருத்தருக்கும் வந்து இருபது வருஷம் வந்து சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. அது போக சில தொகை வந்து அபராதமும் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஐந்தாயிரம் ஒருவருக்கு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தண்டனை போதாது அப்படின்னா நீங்க எந்த மாதிரியான தண்டனை கொடுத்துருக்கணும்னு?
இல்ல, இந்த விஷயத்துல நீங்க சொல்ற விஷயத்துல வந்து தண்டனை வந்து இதுதான் கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு சட்ட ரீதியாக நமக்கு வந்து அது குறித்தான போதிய அறிவு கிடையாது. ஏன்னா நீதிமன்றம், நீதிபதி, வழக்கறிஞர்கள் பல கூறுகளை ஆராய்ந்து தான் ஒரு தீர்ப்பை வந்து கொடுக்குறாங்க. என்ன ஆண்டு கொடுக்கணும், என்ன அதுக்கான அந்த ஆதாரங்கள் எல்லாம் பார்த்து அவங்களுடைய வயதையும் கணக்கில் எடுத்து தான் சில தீர்ப்புகள். நான் கூடுதலான்றது ஒரு ஆதங்கத்துல நம்ம ஊடகத்தை தாண்டி ஒரு பொது வழியில ஒரு மனிதனாக இருக்கிற பொழுது பாக்குறப்ப இந்த விஷயங்களுக்கு இது ஏன் சொல்றேன்னா அவர்கள் திருந்தவில்லை அப்படிங்கிறது சில அந்த சம்பவங்கள்ல தெரிஞ்சது.
இல்லைன்னா இன்னும் தண்டனையே வந்து அனுபவிக்கல இல்லையா? ஏன்னா இருபது ஆண்டுகள் தண்டனைன்ற இப்ப கொடுத்துருக்காங்க தீர்ப்பு.
ம் ம்
இப்பதான் தண்டனையை அனுபவிப்பதற்காக வந்து காவலர்கள் வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ இன்னும் தண்டனையே அனுபவிக்கல. அவங்க இருந்தது வந்து இதனால் விசாரணை கைதிகளாக தான் இருந்துட்டு இருப்பாங்க, தண்டனை வந்து உறுதி செய்யாத வரைக்கும்.
ம்
அப்போ அந்த இடத்துல உம் உம்
இல்ல, எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லைல்ல. தான் ஒரு பெண்ணை சித்திரவதை செஞ்சிருக்கும்,
அதுதான் அவங்களுடைய அறியாமைன்றதுன்னு இருக்கு.
அறியாமைன்னு நம்ம வயதை சொல்லி சொல்ல முடியாது, ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா இந்த இது வந்து இவங்களுக்கு மட்டும் பாலியல் வன்கொடுமை செய்யல.
உம்
நீங்க அறுபது வயது முதியவர் சிறுமியை பாலியல் வன்கொடுமைன்னு நம்ம செய்தி படிக்கிறோம், பல செய்திகள் படிக்கிறோம்.
கண்டிப்பா. உம் ஆனா அதே இடத்துல யோசிங்களேன்னு
அப்ப அவருக்கு ஒரு வயது இருக்கு, அனுபவம் இருக்கிறது. அதை தாண்டி ஒரு முதியவர் ஈடுபடுகிறார், பதினெட்டு வயசுல இருக்கிறவங்க ஈடுபடுறான், இருபது வயசுல இருக்கிறவங்க ஈடுபடுறான்றப்ப இதை வயது அடிப்படையில் நாம் வந்து இவங்களை இவங்க குற்றம் செஞ்சவங்க இவங்களுக்கு குறைஞ்ச தண்டனை எல்லாம் கிடையாது.
உம் நான் வ- வயது அடிப்படையிலன்னு வந்து சொல்லலைண்ணே.
இந்த குற்றம் செய்தால் யாராக இருந்தாலும் அவருக்கு கூடுதலான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறத
கூடுதலான தண்டனைனா இருபது வருஷம் அஹ், வந்து இம்ப்ரிசன்மெண்ட் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி நீங்க இப்ப வேற என்ன தண்டனை கொடுக்கலாம்னு?
இல்ல அவங்க தான் சொல்லணும். அது அதை நான் என்னோட பார்வை, இது கூடுதலான தண்டனை கொடுக்கணுங்கிறது என்னுடைய எண்ணம், மக்களுடைய பார்வை.
ம் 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 ம்
மக்கள் பேசுறதையும் ஊடகங்களுடைய பதிவுகளையும் பார்த்து தான் நான் இதை சொல்றேன். அது அது வந்து நீதிமன்றங்களும் நீதிபதிகளும் சட்டமும் முடிவு செய்யணும்.
ம்
இது இது குறையணும்ல. ஏன்னா இந்த மாதிரி தண்டனைகள் காலங்காலமா கொடுத்துட்டு வராங்க.
சோ என்ன செஞ்சா குறையும்னு நீங்க நினைக்கிறீங்கண்ணா?
என்னோட பார்வையில வந்து கடுமையான சட்டங்கள் தான் இதுக்கு தேவை. இன்னும் கூடுதல் பயம் வரணும்.
ம்
நீங்க இவ்வளவு பண்ணியும் உங்களுக்கு பயம் வரல அப்படின்னு சொன்னா நீங்கள் வந்து வெளியே வந்து அதே ஆட்டிடியூடோட வந்து நீங்க பத்திரிகையாளரிடம் நடந்து கொள்கிறீர்கள். உங்கள் மனநிலை இன்னும் கொடூரமாக மாறி இருக்கிறது அப்படின்னா இவங்க இருபது வருஷம் ஜெயில இருந்து கூடுதலா கொடூரமாக தான் மாறி வருவாங்க.
ம் ம் ம்
இன்னைக்கு ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே, சிறைக்கு போயிட்டு வெளியே வர பல பேர் வந்து திருந்தி வராங்கன்னு பாக்குறீங்களா? கிடையவே கிடையாது. எக்கச்சக்கமான கான்டாக்ட்ல டெவலப் ஆகி அவங்க இன்னும் கூடுதலாக பெரிய கொடூரமாக மாறி
சோ அப்போ அந்த கான்டாக்ட் வளரக்கூடிய இடமா ஜெயில் இருக்கு அப்படின்றதுக்கு அதுக்கு ஸ்- தவறு செய்யறவங்க போறதுனால இவங்களுடைய குற்றமா அது, இல்லைன்னா சிறைச்சாலை அந்த கண்டிஷன்ல இருக்குன்றது அது யாருடைய குற்றம்?
சிறைச்சாலை மாறிடுச்சு. இல்ல இல்ல ஒட்டுமொத்த கட்டமைப்பினுடைய குற்றம் தான். இந்த சமூக கட்டமைப்பும் அரசியல் அரசியல் கட்டமைப்பும் என்னைக்கு அரசியல் எல்லா எல்லா இடத்துலயும் வந்துருச்சோ இந்த பிரச்சனை வந்திருக்கு.
ம்
இன்னும் ஒருபடி நம்ம ஆங்கிலேயரிடம் அடிமையாக இருந்த பொழுது கூட பல விஷயங்கள் நமக்கு எதிராக அவர்கள் வந்து நம்முடைய சுதந்திர போராட்டத்துக்கு எதிராக அவங்க வந்து பல தண்டனைகள் வந்து பண்ணியிருக்காங்க. அதை நம்ம நிறைய திரைப்படங்களாகவும் அதை பார்த்திருக்கிறோம். சுதந்திர போராட்ட வீரர்கள் எவ்வளவு தியாகம் பண்ணியிருக்காங்களா, ஆனா அவர்கள் எந்த குற்றத்திற்கு எப்படி தண்டனை கொடுக்க வேண்டும், சில கடுமையான விஷயங்களை செஞ்சாங்க. அந்த மாதிரியான ஆங்கிலேயர்களை உயர்த்தி பேசுறதுன்னு கிடையாது. சில நேரங்களில் நாம் சில கடுமையான விஷயங்களை
இப்போ கடுமையான தண்டனைகள்னா இப்போ வந்து இப்போ பெரும்பான்மையா நம்மளுடைய சமூகத்துல வந்து கொடுக்க சொல்ல மக்கள் மத்தியில பேசக்கூடிய ஒரு தண்டனை அப்படின்னா இந்த மாதிரியான பாலியல் குற்றத்துல ஈடுபடுறவங்களுக்கு வந்து அவங்கள நடு ரோட்ல வச்சு என்கவுண்டர் பண்ணணும், ஆஹ் சவுதியில பண்ற மாதிரி கழுத்து அறுக்கணும், அப்படி நடு ரோட்ல மக்களுக்கு பயம் வர்ற வகையில தூக்குல போடணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. அதுக்கு நீங்க உடன்படுறீங்களா இல்ல அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, என்னை பொறுத்தவரையும் ஒரு உயிர் எடுக்கிறது அப்படிங்கிற உரிமை வந்து யாருக்குமே வந்து கிடையாது.
ம்.
அதுவும் ஒரு இந்த பூமியில எல்லாருக்குமே வாழக்கூடிய தகுதி இருக்கிறது.
ம்.
ஏதோ ஒரு சூழ்நிலையில இப்போ நீங்களும் சரி நானும் சரி எல்லா விஷயங்களையும் நூறு சதவீதம் ஒருத்தர் சரியா தான் இருக்க முடியும், எல்லாத்தையும் நூறு சதவீதம் சரியாக தான் பண்ண முடியும் கிடையாது.
ம். ம்.
நாமளும் தவறுகள் பண்ணியிருப்போம். அந்த தவறுகள்ல இருந்து திருத்தி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கொடுக்கணும்.
ஆஹ் அப்போ அந்த இருபது ஆண்டு காலம் அந்த வாய்ப்பு வந்து அந்த இருபது ஆண்டு காலத்துல அவங்க அதுக்கான திருந்துறதுக்கான அந்த ஒரு சுழற்சி வந்து அந்த ஒரு இருபது ஆண்டு காலத்துல இருக்கலாம் இல்லையா?
இல்ல அதான் நான் சொல்ல வரேன் அதுதான் நான் சொல்ல வரேன் அந்த மாதிரியான வாய்ப்புகள் தான் நீங்க சொல்றது இப்ப அதுதான் இருக்கு சட்டத்துல.
ம். ம், ம்.
நாம் காலங்காலமாக எழுபத்தைந்து ஆண்டு காலம் சுதந்திரம் பெற்றோம், அந்த மாதிரியான வாய்ப்புகள் தான் கொடுத்துருக்கோம். இங்க திரு திருந்துறதுங்கிறது தப்பு பண்றவன் மட்டும் இல்ல, தப்பு பண்றவனுக்கு கொடுக்கிற தண்டனையை பார்த்து வெளியிலிருந்து வேடிக்கை பார்க்கறவனும் திருந்தணும்.
ம்.
எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக தப்பு பண்றவனும் திருந்தல, வெளியிலிருந்து வேடிக்கை பார்க்கிற நாமமும் திருந்தலைன்னா அப்ப ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு. அந்த சிக்கல் தான் அந்த சிக்கல் தான் அவன் அந்த சிக்கல் தான் அவனுக்கு கடுமையான தண்டனை என்பது அவன் அவன் மனசுக்குள்ள போயிட்டு தன்
அந்த சிக்கல் என்னதுன்னா நீங்க நினைக்கிறீங்கன்னா கடுமையான தண்டனைன்றது நீங்க எந்த அளவுகோல்ல வச்சு சொல்றீங்கன்னு கேக்குறேன் நான்.
இல்ல அவன் அவன் வருந்தணும்.
ம்.
ஒரு காலகட்டத்தில் எக்ஸாம்பிளுக்கே சொல்றேன், கடுமையான தண்டனை அப்படின்னா நான் என்னன்னு சொல்றேன்னா, இப்போ அது வந்து ஒரு காலகட்டத்தில் நீங்க பாத்தீங்கன்னா காவலர்களுக்கு ஒரு பெரிய சுதந்திரம் இருந்தது.
ம்.
நான் முழுமையா காவலர்களுக்கு சுதந்திரம், அவர்களுடைய அநீதிக்கு எதிரானவன் தான். இப்போ என்கவுண்டர் போன்றவற்றிற்கு எதிரான மனநிலை கொண்டவன் தான். ஆனா சில ஒரு காலகட்டங்களில் இந்த மாதிரியான மொபைலோ சோசியல் மீடியாவோ இந்த மாதிரி இல்லாதப்ப ஒரு திருடுறான்னு வச்சுங்களேன், போலீஸ் வந்து வீட்டுக்கு வரும், எந்த ஊர்ல இருக்கான் எந்த தெருவில் இருக்கான்னு சட்டம் இல்லாம அவனை கூட்டு போற காட்சிகள்லாம் படங்களை அதெல்லாம் அப்ப நடந்தது. படங்கள்ல பாப்பீங்க நீங்க, பழைய படங்கள் எல்லாம் காமிச்சிருப்பாங்க, அடிச்சு இழுத்துட்டு போவாங்க. தப்பு தான் அது.
ம்.
இன்னைக்கு நம்ம நிறைய பேசுறோம், ஆனா தப்பு தான். நீங்க பாருங்க, அந்த மாதிரி கொண்டு போன ஒருத்தன் கூட திரும்பி குற்றவாளியா இல்லை இன்னைக்கு.
அதுக்கு எந்த ஆதாரத்துல அடிப்படையில சொல்றீங்கன்னா, ஆனா இப்போ நீங்க யோசிங்களேன், இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது, இது மனித உரிமை மீறல் அப்படின்னு சொல்லிதான் இந்த மாதிரியான ம்.
அந்த அவமானம் இல்ல நடந்திருக்கு. இல்ல நீங்க என்ன விட்டுருங்க, இப்படி சொல்லி சொல்லிதான் மனித உரிமை மீறல் இப்படி பேசி பேசி பேசிதான் நாம் இந்த அளவுக்கு நம்ம கெடுத்து வச்சிருக்கோம் நம்ம நாட்டை.
சோ இப்போ இந்த ம்.
மனித உரிமைகள் தேவை. யாருக்கு தேவை? மனுஷங்களுக்கு தேவை. மிருகமா மிருகமாக மாறி போனவனுக்கு மனித உரிமை எப்படி பொருந்தும்?
அப்போ இவங்க இவங்க இது வந்து மிருகமா மாறி போனதுக்கான காரணம் என்ன, அதை யோசிக்கணும் இல்லையா? இந்த வந்து அந்த இடத்துல அவனுக்கான அந்த ஒரு அறிவு, அந்த ஒரு சாதாரண ஒரு கல்வி, ஒரு பாலியல் ரீதியான செக்ஸ் எஜுகேஷன் வந்து நம்மளுடைய நாட்டுல வந்து மோசமான நிலையில இருக்கு. அந்த செக்ஸ் எஜுகேஷன் எல்லாருக்கிட்டும் ஒன்னா போய் சேரணும், அதுதான உண்மையான தீர்வா இருக்க முடியும். ஒருத்தனை வந்து அவனை காயப்படுத்தி இழுத்துட்டு போறது உண்மையான தீர்வா, இல்ல அவன் செய்யாம இருக்கிறதுக்கான உள்ள இருக்கக்கூடிய அறிவை வந்து புகட்டுறது வந்து உண்மையான தீர்வா இருக்குமா அப்படின்றத நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குல்ல.
இல்ல உண்மைதான், நீங்க சொல்ற கருத்தையும் நம்ம ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும்.
ம்.
அந்த பாலியல் கல்வி அப்படிங்கிறது காலங்காலமாக நிறைய சமூக ஆர்வலர்கள் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பாலியல் கல்வி வந்து பள்ளிகள்ல இருந்தே ரொம்ப ரொம்ப நல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். எது நீங்க இப்போ சைனாவில் இப்போ நம்ம சோஷியல் மீடியாஸ்ல பார்க்க முடியும், எது குட் டச், எது பேட் டச், எஜுகேஷன் எப்படி பழகணும், எந்த அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கணும், ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி பழகணும், அப் இது எல்லாமே சொல்றாங்க.
ஒரு ஆணுக்கு எப்படி போதிக்கணும், அது ஆணுக்கு எல்லாமே இருக்கு.
பட் இங்க வந்து அந்த அளவுக்கு இல்லை. இங்க நாம தான் சொல்றோம்னே, இந்த மாதிரியான சில விஷயங்களை சொல்லி நம்ம டீச்சர்ஸ் கிட்ட இருந்து பெரம்பு வாங்கிட்டோம். என்னைக்கு ஆசிரியர்களிடமிருந்து நம்மளாம் கம்பை திருப்பி வாங்கணுமோ அன்னைக்கு இந்த சமூகம் வந்து சீரழிய ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆனா இப்போ இதே இடத்துல இடத்துலடா உம்
டீச்சர்ஸ் பயப்படுறாங்க. ஒரு டீச்சர் ரீல்ஸ் போடுறான், ஒரு டீச்சர் கூட நின்றுட்டு அடிக்க அடிக்க பாயறான் யூனிஃபார்மோட ஒரு அரசு பள்ளி மாணவன். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஏன் இந்த மாதிரியான உரிமைகள் இதெல்லாம் நம்ம பேசி பேசி அவர்களிடம் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த கண்டிப்பு இல்லாம போனதுனாலதான் இன்னைக்கு இந்த சூழல்னு என்னுடைய கருத்து.
கண்டிப்பு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இதே நீங்க வந்து எல்லா இடத்துலயும் இதே மாதிரி இருக்கனாலதான் வந்து ஆசிரியர்கள்ட்ட இருந்து அடிக்க கூடாது அப்படின்னு அந்த பரம்பை புடுங்குனாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா?
ம்
ஆனா சில ஆசிரியர்கள் அதை தவறாக பயன்படுத்தினவர்களும் இருக்கிறாங்க அப்படின்றது இருக்குல்ல.
ம்
ஒரு பொண்ணு வந்து நாப்கின் வந்து என்கிட்ட கேட்காம டைரக்டா ஹெட் மாஸ்டர் கிட்ட போய் கேட்டுட்டான்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து வெளியிலேயே நிக்க வச்சு காயப்படுத்தின ஆசிரியர்களும் இருக்கிறாங்கன்ற அடிப்படையில தானே அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க.
நான் தொடக்கத்திலேயே உங்களுக்கு சொன்னேன், நூறு சதவீதம் எல்லாமே சரியா எல்லாமே நடக்காது.
உம் ஆனா அந்த இடத்துல வந்து ப்ராப்பர் எஜுகேஷன்
யாரோ ஒருவர் செய்கிற தப்புக்காக நம்ம வந்து பெரிய விஷயத்தை நம்ம இழந்துட்டோம். யாரோ ஒருத்தரை குற்றம் சொல்லி ஒருத்தர் தவறு செய்வார் அப்படிங்கிறதுக்காக அதை அந்த சிஸ்டத்தை மாத்தினதுனாலதான் இவ்வளவு பெரிய முரண்பாட்டுல நம்ம நிக்கிறோன்ற.
இப்போ நீங்க அந்த சிஸ்டம் வந்து ஒரு பழமை அப்படின்றத நான் சொல்ல வரேன். ஏன்னா அந்த சிஸ்டத்துல வந்து நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம்
இப்போ தவறு செய்யாதவங்களை வந்து அந்த இடத்துல கொண்டு போய் அந்த தவறு செய்ய விசாரணை படம் கூட நம்ம பார்த்திருப்போம்.
ம்
இல்லைன்னா நம்ம ஜெய்பீம் படம் கூட எடுத்துக்கோங்க. எல்லா படங்கள்லயுமே வந்து தவறே செஞ்சிருக்க மாட்டாங்க, வேற ஒருத்தர் வந்து விக்டிமா போய் அந்த இடத்துல மாட்டிப்பான். அந்த மாதிரியான மாற்றுறதுக்கான சூழல் நிறைய இருக்கு. அதெல்லாம் உருவான காரணத்தினாலதான் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் உடனே இந்த மாதிரியான நடவடிக்கைகள் உங்களுக்கு அந்த உரிமை கிடையாது. காவலர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல அவங்களுக்கு அந்த உரிமை வந்து மறுக்கப்பட்டதுக்கு காரணம் வந்து தவறான ஒரு கோணத்துல வேற பாதி தவறே பண்ணாது. இப்ப நம்மளுடைய சட்டத்துல கூட ஒரு நல்லவங்க கூட பாதிக்கப்பட்டக்கூடாதுன்னு சொல்றோம்ல, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஏன்னா மனிதர்களே தான் இன்னொரு மனிதனை தண்டிக்க போறான்.
ம்
அந்த இடத்துல தண்டனை வந்து யார் வேணாலும் போய் மாட்டிக்கிறதுக்கான ஆஹ் அபாயம் இருக்கு அப்படின்றதுனாலதான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வேணாம் அப்படின்னு கட்டுப்படுத்திருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்
சோ அந்த இடத்துல இந்த மாதிரியான விஷயங்களுக்கு உண்மையான தீர்வு இப்ப எத்தனை இடத்துல வந்து இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு வயசு பொண்ணை வந்து எட்டு வயசு பையன் வந்து பாலியல் ரீதியா வன்கொடுமை செஞ்சுட்டான்னு சொல்றோம். அந்த எட்டு வயசு பையனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு அந்த போதிய அறிவு கொடுக்காதது யாரு? இப்ப அவன் அவன் லைஃப் எட்டு வருஷமா தான் அவன் உலகத்துக்கு வந்து எட்டு வருஷம் தான் ஆயிருக்கும். அவனுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கும் அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல. அப்போ அவனுக்கு அந்த அறிவு அந்த சின்ன வயசுல இருந்தே ஒரு அம்மாவை எப்படி பார்க்கணும், கூட பிறந்தவங்கள, ஒரு பெண் இவளுடைய உடல் இப்படி இருக்கும், இவளுடைய உடல் இப்படி இருக்கும், இந்த இந்த உடலும் நீ கிள்னா அடிச்சா வலிக்கும், உன் உடல்ல கிள்ளா எப்படி அடிச்சா வலிக்குமோ அதே மாதிரிதான் அதுவும் இருக்கும் அப்படின்ற அந்த எஜுகேஷன், இதை இப்படிதான் பார்க்கணும் அப்படின்றது வந்து அந்த ஆண் பிள்ளைக்கு சொல்லி கொடுத்துருக்கணும் அப்படின்றதுதான் நான் வந்து இதற்கான ஒரு தீர்வா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
ஏன்னா இப்ப எத்தனை பேர் வீட்டுல வந்து லவ் பண்றதே வந்து சக இதா சொல்ல முடியாதப்போ எத்தனை பேர்கிட்ட தன்னுடைய உடல்ல இருக்கக்கூடிய சேஞ்சஸை சொல்றதுக்கான ஃப்ரீடம் எத்தனை குடும்பங்கள்ல இருக்கு. சோ அந்த மாதிரியான நிலைகள்லாம் மாறினாதான் இந்த மாதிரியான ஒரு சூழல்லாம் வராம இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க சொல்றப்போ ஒரு நல்ல பாயிண்ட் சொன்னீங்க, குடும்பங்கள்ல சூழல் இருக்குன்னு.
உம்
இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமையில ஈடுபடக்கூடிய அந்த நபர்களை நம்ம பார்க்கிறப்ப அவருடைய குடும்ப பின்னணியும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இங்க வந்து ஏழை பணக்காரன், இவன் இந்த ஏரியா அந்த ஏரியா அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் கிடையாது. எந்த குடும்பங்களில் பெற்றோர்கள் பிள்ளைகளை சரிவர வளர்க்கவில்லையோ, பெற்றோர்கள் சரிவர பிள்ளைகளை பராமரிக்கவில்லையோ, பெற்றோர்கள் சரியாக இல்லாம வேற ஒரு கவனச்சிதறல்ல பிள்ளைகளை தவற விட்டு விட்டார்களோ, அங்க எல்லா இடத்துலயும் சிக்கல் வந்திருக்கு. இப்போ இங்க கைதான இந்த வழக்குலயே எடுத்துங்களேன், இந்த மருத்துவருடைய பாலியல் வழக்குலயே ஐந்து பேருமே ஒரு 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 மிடில் கிளாஸ்க்கும் கீழே இருக்கக்கூடிய மக்கள் தான். அன்றாட வேலைகள், கூலி வேலை, யாரும் அரசு பதவியிலையோ இதுலயோ இருக்கிறவங்கள.
ம்.
அதே அதை ரெண்டு போனீங்கன்னா பெரிய கோடீஸ்வரனோட பையனும் இந்த மாதிரி சம்பவத்துல ஈடுபடுறான்.
ம்.
பென்ஸ் கார் வச்சிருக்கிறான், பெரிய காஸ்ட்லி காரு, கோடி கணக்குல பணம், பெரிய பின்புலம் கொண்ட அவனும் பொருளாதார அடிப்படையில் ஸ்ட்ராங்கா இருக்கிறவனும் இந்த மாதிரியான குற்றங்கள்ல ஈடுபடுறான். இங்க சிக்கல் வந்து பணம் இருக்கா இல்லையா, இந்த சமூகமா அந்த சமூகமா, இந்த மதமா அந்த மதமா அப்படிங்கிறது இந்த குற்றச்சம்பவங்கள் பாலியல் சம்பவங்கள்ல கிடையாது. இது பெற்றோர்களும் ஒரு ஒரு சில இடங்கள்ல தங்களுடைய பிள்ளைகளை சரியா வளர்க்காதான். ஒரு காலத்துல வந்து பெண் பிள்ளைகளை ஒழுங்கா வளர்க்கணும், பெண் பிள்ளைகளை இப்படி வளர்க்கணும், பெண் பிள்ளைகளை குனிஞ்சு நடக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு காலம் மாறி போயிட்டது. இன்னைக்கு ஆண் பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும், ஆண்களை எப்படி, ஆண் குழந்தைகளை வந்து சின்ன வயசுல இருந்து என்ன சொல்லி வளர்க்கணும் அப்படிங்கிற கல்வி இன்னைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய சூழல்.
அந்த காலம் மாறி போனது நல்ல நோக்கத்துல நல்ல முறையில மாறிட்டு இருக்கு அப்படின்றத நான் நம்புறேன். நான் ஏன்னா நீங்களே கண்டிப்பா யோசிங்க, ஒரு பெண் எ- எந்த இடத்துலயுமே வந்து ஒரு கண்டிப்பா அதான் அதுதான் அதுதான் அதானா இப்போ ஏன்னா ஒரு பெண் பிள்ளையே வந்து எத்தனை நாள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல.
ம் ம் நல்லது, அது வரவேற்கிறேன், நானும் வரவேற்கிறேன், அது வேணும்ன்ற.
ஏன்னா நீங்க யார் மூலமா தவறு நடக்குதோ அவங்கள வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்றது இல்ல. சோ அவங்களுக்கான எப்படி நீங்க பார்க்கணும், எப்படி இருக்கணும் அப்படின்றதான் நான் சொல்ல விரும்புறேன்.
கரெக்டா சொன்னீங்க. இன்னைக்கு
இப்போ நான் சொல்ற ஒரு பெண்ணா வந்து இப்போ எத்தனை பெண்கள் இப்போ நம்ம ஆபீஸ்ல எடுத்தாலும் சரி, இந்த சூழல்ல எங்க எடுத்தாலும் ஒவ்வொரு பெண்கிட்டையும் ஒரு கதை இருக்கும். தனக்கு பின்னாடி இப்படி நடந்தது, எனக்கு இப்படி நடந்தது, எப்படி நடந்தது, தன்னுடைய குடும்பத்தில இருந்தே கூட நடந்திருக்கலாம். எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு கதை இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? சரியான முறையில அவங்களுக்கான பெற்றோர்கள் அந்த ஒரு விஷயத்த வந்து டீச் பண்ணல அப்படின்றதுதான் இதுல மூலமா தெரிய வருது. சோ இது பெண் தவறு செஞ்சிருந்தாலும் சரி, இது ஆண் தவறு செஞ்சிருந்தாலும் சரி, வயது வித்தியாசம் இல்லாம இந்த இடத்துல வந்து தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து நான் அது வந்து நல்ல விஷயமா தான் பாக்குறேன். இருபது ஆண்டு தண்டனையில அவங்களுக்கு அந்த தண்டனை எந்த நோக்கத்துல கொடுத்துருக்காங்களோ அந்த நோக்கம் சிறையில அவங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அவங்க மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் கட்டாயம் அந்த தண்டனை மூலமா அவங்களும் மனதளவுல மாற்றம் அடைந்தால் அது நம்முடைய வெற்றி தான். அதே மாதிரி நம்மளுடைய jambavan சேனல்ல ஒரு புது நிகழ்ச்சியாக வித்தியாசமா நம்ம வந்து நேர்காணலா இல்லாம இந்த மாதிரியான சமூக பிரச்சனைகள் குறித்தும், இதுக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் இருக்கு, பட் அதுக்குள்ள நம்ம போகாம ஒரு சமூக பொறுப்புணர்வோடு jambavan சேனல்ல ஒரு நிகழ்ச்சி புதிதாக வாங்க பேசலாம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில ஸ்வேதாவும் இதோ உங்கள் பிரபாகரன் நானும் இணைஞ்சு ஒரு நிகழ்ச்சியை கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஓரிருவர் மாற்றம் மனசுல ஏற்படும் அப்படின்னாலும் அது இந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றி தான் அப்படின்னு நான் கருதுறேன்.
ம். ம். இதே மாதிரி மக்கள் கிட்ட வந்து ஒரு கருத்து, அதாவது ஒரு பாலியல் ரீதியா வன்கொடுமையில ஈடுபட்ட நபருக்கு வந்து எந்த மாதிரியான தண்டனை கொடுக்கணும், இந்த மாதிரி லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் மாதிரியான ஒரு தண்டனை கொடுக்கணுமா, இல்ல நிறைய மக்களுடைய கருத்துப்படி அஹ், தூக்கு தண்டனை கொடுக்கணும், இல்ல என்கவுண்டர் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரியான ரொம்பவே ஒரு ஹை லெவலான ஒரு விஷயத்த சொல்றாங்க. அந்த மாதிரியான தண்டனை கொடுக்கணுமா அப்படின்னு மக்களாகிய நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதுல நான் சொன்ன கருத்துப்படி இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாலும் அதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.